தான் புள்ள எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம பெற்றவங்க அன்னைக்கு ஆஸ் அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள்ட்ட நம்மளை முழுமையாக ஒப்படைச்சாங்க. அதுக்கான பலன் இருந்தது. ஆனால் கால சுழற்சியில் இன்னைக்கு தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரிகள்னு புற்றீசல் மாதிரி முளைக்க ஆரம்பிச்சிச்சு. அன்னைக்கு நம்ம ஹோம்ஒர்க் பண்ணலன்னா கண்டிச்சாங்க, தண்டிச்சாங்க. பெற்றவங்களும் ஆசிரியர்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு குழந்தைங்களை தண்டிச்சா தான் சாதி சனம், சொந்தக்காரன், நண்பர்கள், அரசியல்வாதிகள் கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் மல்லு கட்டிட்டு இருக்கோம் டீச்சர்ஸோட. அன்னைக்கு நம்ம சைக்கிள் ஓட்டி பழகிறதுக்கு ஒத்த ரூபாய்க்கு கெஞ்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு ஒத்த புள்ளையை பெற்றுட்டாங்க, அவனுக்கு இல்லாமல் வேற யாருக்குங்க இந்த சொத்து சோகமெல்லாம் அவங்களுக்கு தாங்கன்ட்டு விலை உயர்ந்து அதிவேகமாக போகக்கூடிய இருசக்கர வாகனங்களை வாங்கி கொடுத்து இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். இந்த குழந்தைகள் அப்படித்தாங்க, ஹெல்மெட் போடுறதில்ல, லைசன்ஸ் கிடையாது, ஆர்சி புக் கிடையாது, triples, rash drive, drunk and டிரைவ்னு சொல்லி விபத்துகளை உருவாக்கிட்டு தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் யோசிக்காமல், எதிரில் வர்றவங்கள பற்றி யோசிக்காமல், அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குங்கிறத யோசிக்காமல் விபத்தை உருவாக்கி போலீஸ் ஸ்டேஷனில் காவல்துறை அதிகாரிகிட்ட போய் ஐயா தப்பு பண்ணிட்டேங்க ஐயா அப்படின்னு கைகட்டி நிற்கிறது கௌரவமா, ஐயா என் பிள்ளை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க ஐயா அப்படின்னு பெற்றவங்க கெஞ்சுறது கௌரவமா, அல்லது உங்கள் பல் குழந்தைகள் பள்ளி ஆசிரியரிடம் வீட்டு பாடம் செய்யாததுக்காக கைகட்டி கம்பீரமாக நின்று சரிங்க டீச்சர் நான் சரி பண்ணிக்கிறேன்னு சொல்கிறது கௌரவமா? எந்த இடத்தில் உங்கள் பிள்ளைகள் கைகட்டி நின்றால் உங்களுக்கு கௌரவம், எந்த இடத்தில் உங்கள் பிள்ளைகள் கைகட்டி நின்றால் உங்களுக்கு கம்பீரம் என்பதை பெற்றோர்கள் யோசியுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.